இன்றைக்கும் சிவசங்கரை எண்ணி அவருடைய தாய் கண்ணீர் சிந்தினார். தனக்கு இரண்டே இரண்டு மகன்கள், ஒரு பிள்ளையை நாட்டுக்காக பறிகொடுத்து விட்டேன், இன்னொரு பிள்ளையும் உயிரிழந்து விட்டான். 2 ஆண் பிள்ளைகளை பெற்ற நான் இன்றைக்கு 2 பேரையும் பறிகொடுத்த நிலையில் நிற்கிறேன். ஒரே ஒரு பெண் குழந்தை, அவளும் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறாள் என்று அந்த தாய் கண்ணீர் வடித்தது நெஞ்சை பதற வைத்தது. இராணுவத்திலும் பாகுபாடுகள் இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கிற போது அதிர்ச்சியாக இருக்கிறது. தனிப்பட்ட முறையிலே நானோ அல்லது திருநாவுக்கரசு அவர்களோ ஆளுங்கட்சி வரிசையிலே உட்கார வேண்டும் என்ற ஆசை தனிநபருக்கான ஆசை அல்ல. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும் இந்திய தேசத்தை பாதுகாக்கவும் இத்தகைய மாற்றம் தேவைப்படுகிறது என்கிற உணருகிற இடத்தில் நாம் இருக்கிறோம். கட்டாயமாக இந்த குரல் கோரிக்கை குரலாக இல்லாமல் நிறைவேற்றும் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும்.
உயிர் எந்த நேரத்திலும் பிரியலாம் என்கிற அந்த நிலையில் முகம் கொடுத்து இந்த தேசத்தை பாதுகாக்கிற அந்த வீரர்கள் வைக்கிற இந்த கோரிக்கையை எமது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்றிய அரசுகளும் மாநில அரசுகளும் நிறைவேற்றி தர வேண்டும் என்பது எமது வேண்டுகோள். குறிப்பாக அரசு பதவிகளை 5% இவர்களுக்கான வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். சென்னை போன்ற மாநகரங்களிலும் தமிழ்நாடு முழுவதும் குடிநீர் போன்ற ஏனைய வரிகளை ரத்து செய்யப்பட வேண்டும். சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. பேரவைத் தலைவரின் அனுமதியை பெற்று மீண்டும் பேரவை கூட்டம் நிறைவு செய்வதற்குள் நான் செல்ல வேண்டிய சூழல் இருக்கிற காரணத்தினால்.
2019ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த புல்வாமா தாக்குதலில் 40 படை வீரர்கள் பலியானார்கள். தேசத்திற்காக தமது இன்னுயிரை நீத்த அந்த மாவீரர்களுக்கு, தேசத்தின் பாதுகாவலர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். 40 பேரில் தமிழ்நாட்டை சார்ந்த 2 படை வீரர்களும் அந்த தியாகத்தை செய்திருக்கிறார்கள். அளப்பரிய ஈகத்தை புரிந்திருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை சேர்க்கும் தியாகம் என்றாலும் கூட அவர்களை இழந்து வாடுகிற குடும்பத்தினரின் துயரம் நம்மை வருத்துகிறது. அரியலூர் மாவட்டம் சிவசங்கருடைய குடும்பத்தினர் மேடையில் சிறப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். தூத்துக்குடி சுப்பிரமணியின் குடும்பத்தினரும் வந்திருக்கலாம் என்று கருதுகிறேன். அந்த மாபெரும் தியாகத்தை செய்த சிவசங்கர், சுப்பிரமணி ஆகியோரின் குடும்பத்தினருக்கும் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கும் சிவசங்கரை எண்ணி அவருடைய தாய் கண்ணீர் சிந்தினார். தனக்கு இரண்டே இரண்டு மகன்கள், ஒரு பிள்ளையை நாட்டுக்காக பறிகொடுத்து விட்டேன், இன்னொரு பிள்ளையும் உயிரிழந்து விட்டான். 2 ஆண் பிள்ளைகளை பெற்ற நான் இன்றைக்கு 2 பேரையும் பறிகொடுத்த நிலையில் நிற்கிறேன். ஒரே ஒரு பெண் குழந்தை, அவளும் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறாள் என்று அந்த தாய் கண்ணீர் வடித்தது, நெஞ்சை பதற வைத்தது. அப்படிப்பட்ட தியாகத்தை போற்றக்கூடிய வகையில், அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய வகையில், அந்த மாவீரர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில் நீங்கள் அனைவரும் இந்த நாளில் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது. ஒருங்கிணைத்த உங்கள் அனைவரையும் நான் மீண்டும் ஒரு முறை பாராட்டுகிறேன். உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாட்டை பாதுகாக்க, மக்களை பாதுகாக்க இராணுவ வீரர்கள், துணை இராணுவ வீரர்கள் எத்தகைய தியாகத்தை செய்கிறார்கள். பணியில் இருக்கும்போதும் பணியில் இருக்கும்போதே உயிரிழந்தும் என்பதையெல்லாம் இங்கே தோழர்கள் எடுத்துரைத்தார்கள். நாமெல்லாம் இங்கே அமைதியாக வாழ்வதற்கு, பாதுகாப்பாக வாழ்வதற்கு இந்த படை வீரர்களின் துணிவும் தியாகமும் தான் காரணம். அவர்கள் எல்லை ஓரங்களில் நிற்காமல் இருந்தால் தமது இன்னுயிரை பணயம் வைத்து கடும் குளிரிலும் காடு மேடுகளிலும் கற்கள் முட்களிலும் அவர்கள் போராடாமல் இருந்தால் இந்தியாவின் 140 கோடி மக்கள் பாதுகாப்பாக இருக்க முடியாது, அமைதியாக வாழ முடியாது. நாம் பாதுகாப்பாக வாழ்வதற்கு இந்த படைவீரர்கள் செய்கிற மகத்தான பணிகள், தியாகங்கள் நினைவு கூறத்தக்கவை. துணை இராணுவத்தில் மட்டும் இந்தியா முழுவதும் 10 லட்சம் படைவீரர்கள் இருக்கிறார்கள் என்று தோழர்கள் இங்கே சொன்னார்கள். துணை இராணுவத்தை சார்ந்தவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை இங்கே தோழர்கள் பட்டியலிட்டு இருவேறு மனுக்களாக வழங்கியிருக்கிறார்கள். இராணுவத்திலும் பாகுபாடுகள் இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கிற போது அதிர்ச்சியாக இருக்கிறது. துணை இராணுவத்தினரும் அனைத்து சலுகைகளையும் அல்லது உரிமைகளையும் வாழ்வாதாரங்களையும் முழுமையாக பெற வேண்டும். அதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் துணை நிற்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிற அல்லது வலியுறுத்துகிற ஒரு நிகழ்வாகவும் இது ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே தான் இந்த இரண்டு மனுக்கள், கோரிக்கை மனுக்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதை இந்த பட்டியலை பார்க்கிற போது சற்று அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. இராணுவத்தை சார்ந்தவர்களுக்கு என்னென்ன உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கின்றனவோ அந்த உரிமைகளை எல்லாம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பது ஜனநாயகபூர்வமான ஒன்று. யூனிஃபார்ம் சர்வீஸ் ஆட்கள் தேர்வு செய்யக்கூடிய நிலையில் 5% அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. 50% கட் ஆஃப் மார்க் மற்றும் physical standard exemption, merit list exemption போன்றவை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் வயது தளர்வு மட்டும்தான் துணை இராணுவத்தில் பணியாற்றிய ஓய்வு பெற்ற படை வீரர்களுக்கு வழங்கப்படுகிறதே தவிர மற்ற எந்த வாய்ப்பும் அல்லது உரிமையும் அல்லது வசதியும் எமக்கு வழங்கப்படவில்லை என்கிற இந்த கோரிக்கை ஜனநாயகபூர்வமான நியாயமான ஒரு கோரிக்கை. டிஎன்பிஎஸ்சியில் இடஒதுக்கீடு இல்லை. மறு வேலைவாய்ப்புக்கான டிஎன்பிஎஸ்சியில் தேர்வில் இடஒதுக்கீடு இல்லை. டெக்ஸ்கோ என்கிற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு ஓய்வு பெற்ற இராணுவத்தினருக்கு மறு வேலைவாய்ப்புக்கான வசதிகள் செய்து தரப்படுகின்றன. ஆனால் அது துணை இராணுவத்தினருக்கு இல்லை. இதுபோல ஒரு 16 கோரிக்கைகள், இதில் உள்ள பாகுபாடுகள் இங்கே பட்டியல்படுத்தப்பட்டிருக்கின்றன. மாவட்ட ஆட்சியர்கள் நாள்தோறும் குறைதீர்ப்பு நாள் திங்கட்கிழமை நடத்துகிறார்கள். அந்த குறைதீர்ப்பு நாளில் கூட இந்த துணை இராணுவத்தினருக்கு உரிமை இல்லை, விசாரிப்பதில்லை என்கிற குறை. அரசு நிலங்கள் இலவச வீட்டுமனை பட்டா இராணுவத்தினருக்கு வழங்கப்படுகிறது, துணை இராணுவத்தினருக்கு இல்லை. வாரிசுதாரர்களுக்கு வேலைவாய்ப்பிலே முன்னுரிமை இராணுவத்தினருக்கு உண்டு, துணை இராணுவத்தினருக்கு இல்லை. இப்படி ஒரு நெடிய பட்டியல். இவை அனைத்தும் அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்கள் சொன்னதைப் போல மனம் இருந்தால் செய்ய முடியும், ஆட்சியாளர்கள் மனம் வைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களின் கவனத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எமது சட்டமன்ற உறுப்பினர்களின் வழியாக இதை கட்டாயம் எடுத்துச் செல்வோம். எப்படி அன்பு இளவல் velmurugan அவர்கள் நேற்றே இந்த கோரிக்கைகளை சட்டமன்றத்தில் முழங்கினாரோ, அதை போல விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலும் சட்டமன்றத்தில் பேச வாய்ப்பிருந்தால் பேசவும், அல்லது நேரிலே சந்தித்து கோரிக்கை மனுவாக கொடுக்கிற வாய்ப்பு இருந்தால் அப்படி நேரிலே சந்தித்து கொடுக்கவும் விடுதலை சிறுத்தைகள் முயற்சிகளை மேற்கொள்ளும் என்பதை நான் இந்த இடத்திலே ஒரு உறுதிமொழியாக உங்களுக்கு வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல இங்கே நிகழ்ச்சியை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற தம்பி, இன்றைக்கு அரசு, இந்திய ஒன்றிய அரசு எப்படி இயங்குகிறது, ஒவ்வொரு அரசியல் கட்சியும் எப்படி செயல்பட்டு கொண்டிருப்பது இருக்கிறது என்பதை மேலோட்டமாக சுட்டிக்காட்டினார். நம்மை போன்றவர்கள் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும், ஆளுங்கட்சி வரிசையிலே அமர்ந்து பேச வேண்டும் என்றெல்லாம் அவர் தம் விருப்பத்தை வெளிப்படுத்தினார். தனிப்பட்ட முறையிலே நானோ அல்லது திருநாவுக்கரசு அவர்களோ ஆளுங்கட்சி வரிசையிலே உட்கார வேண்டும் என்ற ஆசை தனிநபருக்கான ஆசை அல்ல. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும் இந்திய தேசத்தை பாதுகாக்கவும் இத்தகைய மாற்றம் தேவைப்படுகிறது என்கிற உணர்கிற இடத்தில் நாம் இருக்கிறோம். அந்த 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 புள்ளியில் நாம் இருக்கிறோம். ஆகவே அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் கட்டாயமாக இந்த குரல் கோரிக்கை குரலாக இல்லாமல் நிறைவேற்றும் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து, உங்கள் வாழ்த்துக்களோடு, உங்களை போன்றவர்களின் நல்வாழ்த்துக்களோடு மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு செல்லுகிற வாய்ப்பு கிடைத்தால் இந்த 16 கோரிக்கைகளையும் நான் நாடாளுமன்றத்திலே நிச்சயம் எழுதி வைத்து படிப்பேன், ஒரு கோரிக்கையை கூட விடாமல் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து, 40 படை வீரர்களுக்கும் இந்த நாட்டை காப்பதற்காக ஈகம் செய்த 40 படை வீரர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் மீண்டும் ஒரு முறை எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி, இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதிகாரத்தில் இருக்கிற இந்திய நாட்டின் முதல் குடிமகனில் தொடங்கி சாதாரண இந்திய நாட்டின் கடைசி குடிமகன் வரையில் இந்த தேசத்தில் பாதுகாப்பாக வாழ்வதற்கான வாய்ப்பையும் சூழலையும் அரணாக நின்று காப்பது இந்திய துணை ராணுவத்தின் இந்த படை வீரர்கள் என்பதை நாம் அறிவோம். பாகிஸ்தானோடு போர் தொடுக்கின்ற போதும், சீனாவின் எல்லையில் போர் தொடுக்கின்ற போதும் எமது ராணுவம் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டுகிறது என்று சொன்னால் அவர்களுக்கான அத்தனை வேவு பணிகளில் இருந்து, அவர்களுக்கான உணவு விநியோகத்திலிருந்து, அவர்களுக்கான எல்லைப்புறங்களில் கொட்டும் பனிக்கட்டில் மழையில் நின்று ராணுவ வீரருக்கு நிகராக இந்த வெற்றிக்கு பின்புலமாக இருந்து பணியாற்றக்கூடியவர்களாக நம்முடைய இந்திய ராணுவ துணைப்படை வீரர்கள் இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய தாய்மண் தமிழ்நாட்டில் இருந்து சுமார் 18,000க்கும் மேற்பட்ட நமது தாயகத்தினுடைய வீரர்கள் இந்தியாவின் எல்லை பாதுகாப்பில் ஆயுதமேந்தி நின்று கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு குடும்ப உறவுகளுக்கு பிரச்சனை என்கிற போது அவர் காஷ்மீர் போன்ற எல்லை படையில் நின்று, PSF போன்ற படையில் நின்று, CISF என்ற படையில் இருந்து அவர்கள் வெளியிடுகின்ற வீடியோக்களையும் காட்சிகளையும் பார்க்கின்ற போது இந்த மண்ணை காப்பதற்கு, இந்த தேசத்தை காப்பதற்கு, இந்த இந்தியாவின் எல்லையை பாதுகாப்பதற்கு தன் உயிர் எந்த நேரத்திலும் பிரியலாம் என்கிற அந்த நிலையில் முகம் கொடுத்து இந்த தேசத்தை பாதுகாக்கிற அந்த வீரர்கள் வைக்கிற இந்த கோரிக்கையை எமது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்றிய அரசுகளும் மாநில அரசுகளும் நிறைவேற்றி தர வேண்டும் என்பது எமது வேண்டுகோள். எமக்கான வேண்டுகோளை முன்வைத்த இந்த அமைப்பினுடைய கோரிக்கைகளை நேற்று முன்தினம் என் கைகளுக்கு எனது உறவினர் மூலமாக அளித்தார்கள். அளித்த அடுத்த நாளே சட்டப்பேரவையில் பேசுவதற்கான வாய்ப்பை கேட்டு பெற்று நேற்று தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, இந்திய நாட்டிற்கு முன்னோடியாக எமது இந்த துணை ராணுவ பணியில் பணி செய்த எமது வீரர்களுக்கு அவர்கள் கொடுத்திருக்கிற இந்த கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து குறிப்பாக அரசு பதவிகளை 5% இவர்களுக்கான வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். சென்னை போன்ற மாநகரங்களிலும் தமிழ்நாடு முழுவதும் குடிநீர் போன்ற ஏனைய வரிகளை ரத்து செய்யப்பட வேண்டும். பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் அரசு நிலங்கள், புறம்போக்கு நிலங்கள் இருப்பதை ஒரு ஏக்கர் கூட நிலம் சொந்தம் இல்லாமல் தன் உயிரை பணைய வைத்து இந்த நாட்டின் விடுதலைக்காகவும் இந்த நாட்டின் விடுதலை பெற்ற சுதந்திர இந்தியாவை பாதுகாப்பதற்கும் களமாடிய இந்த வீரர்களுக்கு அவர்கள் கேட்கின்ற அளவில் நிலங்களை அவர்கள் விவசாயம் செய்து சுயமரியாதையோடு வாழ்ந்து கொள்வதற்கு வாய்ப்பை தமிழ்நாடு அரசு முன்மாதிரியாக உருவாக்கி தர வேண்டும் என்ற கோரிக்கைகளை தமிழக சட்டமன்றத்தில் ஏற்று ஆணித்தரமாக என் வாதத்தை எடுத்து வைத்து வேண்டுகோள் வைத்து நீங்கள் கொடுத்த அந்த கோரிக்கை கடிதத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தனி கடிதமாக அவர் கைகளில் அளித்திருக்கிறேன். உங்கள் கோரிக்கை சட்டமன்றத்தில் எதிரொலித்திருக்கிறது, முதலமைச்சரின் கைகளுக்கு சென்றிருக்கிறது. இங்கு இந்திய நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து இந்த நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்த எமது படை வீரர்கள் இங்கு வருகின்றிருக்கிறார்கள். ஆக ஒட்டுமொத்தமாக இந்திய நாடு முழுவதும் இந்த ராணுவ வீரர்கள் உயிரை எந்த நேரத்திலையும் இந்த நாட்டுக்கு அர்ப்பணிப்புக்கு தயாராக இருந்து ராணுவத்தை விரும்பி துணை ராணுவ படையை விரும்பி தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்றுகிற இவர்களை எங்களை ஆளுகின்ற இந்த ஜனநாயக மாண்புள்ள நாடு அரசுகள் கோரிக்கை வைக்கின்ற இடத்திற்கு தள்ளக்கூடாது. அவர்களின் பிரச்சனைகளை கேட்டு அறிந்து இது போன்ற கோரிக்கைகளின் ஊடாக அவர்கள் பத்திரிகை ஊடகங்களின் வாயிலாக சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூலமாக எழுப்பதற்கு முன்பாக இவர்களின் அத்தனை நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும். அதுதான் உண்மையான இந்திய ஜனநாயக குடியரசு என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து, நானும் அண்ணன் thirumavalavan அண்ணன் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக பேசிய திருநாவுக்கரசரும் இணைந்திருக்கிற இந்த தமிழக அரசு, தமிழக முதல்வர் இந்தியாவிற்கு முன் மாதிரியான எமது துணை ராணுவ படை வீரர்களின் இந்த கோரிக்கையை தமிழ் மண்ணிலிருந்து எத்தனையோ திட்டங்களை தமிழ்நாட்டின் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் அரசின் திட்டங்களை, இலவச திட்டங்களை அறிவிக்கின்றீர்கள். வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். அந்த வகையில் இந்த தேசம் தேசமாக இருப்பதற்கும், இந்த நாடு பாதுகாப்பாக இருப்பதற்கும், இந்த நாட்டின் எல்லையில் நின்று காவல் அரணாக இருக்கிற எங்கள் காவல் தெய்வங்களின் கோரிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே நிறைவேற்றி தாருங்கள். ஒன்றிய அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களே நிறைவேற்றி தாருங்கள். ஏன் ஜனாதிபதியில் இருந்து பிரதமர் வரை இன்றைக்கு அனைவரையும் பாதுகாத்து நிற்கிற பாதுகாப்பு அரணாக இருப்பவர்கள் ராணுவ வீரர்களுக்கு நிகரானவர்கள். இந்த படையில் இருந்துதான் எடுத்து பிரதமரை பாதுகாத்திருக்கிறார்கள், பாதுகாப்பு அரணாக இருக்கிறார்கள். அது உள்துறை அமைச்சராக இருக்கலாம், ராணுவ அமைச்சராக இருக்கலாம், அத்தனை பேருடைய பாதுகாப்பு படையிலும் எமது துணை ராணுவ படையின் வீரர்கள் தான் முதல் ஆளாக நின்று அவர்கள் உயிரையும் பாதுகாக்கிறார்கள் என்பதையும் கருத்தில் கொண்டு உங்கள் நியாயமான கோரிக்கைகளை ஒன்றிய மாநில இந்திய அரசுகள் நிறைவேற்றித் தர வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்து சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. பேரவைத் தலைவரின் அனுமதியை பெற்று வருகின்றிருக்கிறேன். மீண்டும் பேரவை கூட்டம் நிறைவு செய்வதற்குள் நான் செல்ல வேண்டிய சூழல் இருக்கிற காரணத்தினால் வந்தவுடனே அண்ணன் திருமா அவர்களிடத்திலே நீங்கள் மூத்தவர், உங்களுக்கு முன்பாக நான் பேசி விடைபெற்றுக் கொள்கிறேன் என்ற அனுமதியை வாங்கிவிட்டேன். எனது உறவினர் என்னை அழைத்தவர், இந்த துணைப்படையில் இருக்கிற நண்பர்கள் என்னை வந்து அழைத்தவர்களிடத்திலும் அதற்கான ஒப்புதலை பெற்றுவிட்டேன். கூடியிருக்கிற முன்னாள் துணை ராணுவ வீரர்களும் அவர் குடும்பத்தாரும் என்னை இந்த நிகழ்விலிருந்து விடைபெற்றுக் கொள்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டு தமிழ்நாடு அரசு இந்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வரையில் இன்னும் 2 ஆண்டு காலமும் தமிழ்நாடு சட்டமன்றத்திலே உங்களின் குரலாய் எனது குரல் ஒலிக்கும், ஒலிக்கும், ஒலிக்கும் என்பதை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.